பாவநிவாரண பலி. சாதாரண ஜனங்களில் ஒருவர் அறியாமையால் பாவஞ்செய்திருந்தால், அவர் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு பெண்குட்டியையோ ஆட்டுக்குட்டியையோ கொண்டு வர வேண்டும். அதன் தலை மீது கையை வைக்க வேண்டும். அதை தகன பலி கொல்லப்படும் இடத்தில் கொல்ல வேண்டும். இரத்தத்தை தகன பலிபீடத்தின் கொம்புகளில் பூசி மீதியை அதன் அடியில் ஊற்ற வேண்டும். அதன் கொழுப்பு முழுவதையும் எடுத்து கர்த்தருக்கு தகன பலியாக பலிபீடத்தில் தகனிக்க வேண்டும். இவ்வாறு செய்யப்படும் போது அந்த நபருக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். பாவநிவாரண பலி இது சட்டச் சடங்கல்ல. இது நீதியையும் கருணையையும் சந்திக்கச் செய்கிற ஒரு புனித மேடையாகும். அறியாமையிலும் அறிந்த பாவங்களிலும் மன்னிப்பு பெற ஒரு பாவமில்லா உயிர் செலுத்தப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டின் இவ்வரம்புகள் அனைத்தும் ஒரே ஒருவரை நோக்கிச் செல்கின்றன. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் ஒரே முறையிலும் முழுமையாகவும் பாவங்களுக்கு நிவாரணமாக தம்மையே அர்ப்பணித்தார். அவருடைய இரத்தத்தின் மூலமாக நாம் உண்மையான மன்னிப்பையும் நித்தியமான அமைதியையும் பெறுகிறோம்.